தீராத கடன் தொல்லையா? வழக்குகளில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களா? அது ஏங்க திருமண தடை போகணும்னு நினைக்கிறீங்களா? ராஜ ராகு திசை இருக்குதா? நீங்கள் திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்துலலாம் இருக்கீங்களா? இந்த கோயிலுக்கு வந்து வணங்குங்க, உங்கள் தடைகள் எல்லாம் நிறைவு போகுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே நீங்கள் என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்குது அப்படின்றது தான் வந்து ஐதீகமாக இருக்குதுங்க. பிரார்த்தனை முடிஞ்சதும் நீங்கள் வந்து பரிகார பூஜைலாம் செய்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லதுங்க. இத்தகைய பெருமைக்குரிய இந்த கோயில் எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. இது tindivanam லட்சுமி நரசிம்மர் கோயில் தாங்க இந்த கோயில். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா செஞ்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. அது அதாவது காந்தி சிலை ரோடு இருக்குது இல்லையா, அந்த நேர் ரோடில் வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயிலுக்கு வரலாங்க. நிறைய பேர் வந்து நம்ம Chennai யிலேருந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போவோம். ஆனால் வந்து திருவண்ணாமலை Tindivanam த்தில் வந்து இருக்கிற இந்த கோயிலெல்லாம் மிஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வந்தீங்கன்னு சொன்னீங்கனாலே இந்த கோயிலை பார்க்கலாங்க. பழமையான இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக தாங்க இருக்குது. இங்கே லக்ஷ்மி நரசிம்மர் வந்து கோபம் தணிஞ்ச நிலையில் அம்பாளோட காட்சியளிக்கிறாருங்க. அம்பாள் வந்து அவரை வணங்கின நிலையில் இருக்கிறாங்க. அவர் அருள் பாலித்து நம்மளுக்கெல்லாம் வந்து அருளை கொடுத்துட்டு இருக்காருங்க. இது பஸ் ஸ்டாண்ட், அதாவது மெயின் ரோட்லேயே இருக்கிறதுனால கோயில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கோயில் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரைலேருந்து பன்னெண்டு மணி, அப்புறம் வந்து அஞ்சு டு ஒம்பது இந்த டைமிங்கில் தான் இந்த கோயில் வந்து ஓப்பன் ஆகிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் உள்ள பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோதண்டராமர், வேணுகோபால், சக்கரத்தாழ்வார், ஆஞ்சநேயர்னு எல்லா சாமிக்கும் தனித்தனி சன்னதிலாம் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த கோயிலினுடைய உள்ளே இருக்கிற அமைப்பு தாங்க. ரொம்ப அழகாக தான் இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வந்து ஒரு முறை இங்கே வந்து போங்க. உள்தோற்ற அமைப்பு தாங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லைங்க, Tindivanam த்தை சுற்றி நிறைய கோயில்லாம் இருக்குது. அதை பற்றின வீடியோக்கள்லாம் வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம், பாருங்கள். லட்சுமி நரசிம்மர் கோயிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சிவன் கோயிலும் ஒன்று இருக்குங்க. அதையும் மறக்காமல் போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்துடுங்க. இது பக்கத்துலேயே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இல்லை வேறு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னு சொன்னாக்கா நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோவும் போட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.